வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு பகடியை உருட்டும் பொழுது இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு யாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு குரூப் ஒன்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில ஒன்பதாம் வகுப்பு புதிய புத்தகத்திலையும் கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. நீங்க ஒரு பகடியை உருட்டுறீங்களா, அப்படி உருட்டும் போது பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை எண்ணா வேணுமா, அதுக்கு நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பகடையெல்லாம் விளையாடி இருப்பீங்க, கரெக்டுங்களா, சின்ன வயசில். ஸோ இந்த பகடையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பகடை எடுத்துக்கிட்டா இதில் ஒன்று இருக்கும், ரெண்டுன்னு இருக்கும், மூணுன்னு இருக்கும், இங்கே நாலுன்னு இருக்கும், இங்கே அஞ்சுன்னு இருக்கும், இங்கே ஆறுன்னு இருக்கும், கரெக்டுங்களா? அதாவது நீங்கள் ஒரு பகடியை எடுத்து உருட்டுனா ஒன்று வீழலாம், அல்லது ரெண்டா வீழலாம், அல்லது மூணு வீழலாம், நாலு வீழலாம், அஞ்சு வீழலாம், ஆறு வீழலாம். இந்த மொத்தம் ஆறு வாய்ப்புகள் இருக்கு, கரெக்டுங்களா? ஒரு பகடை நீங்க உருட்டுனா இந்த ஆறுல ஏதாவது ஒண்ணு வீயுங்க, கரெக்டுங்களா? அப்போ ஒரு பகடியை உருட்டுனா மொத்தம் ஆறு வாய்ப்புகள் இருக்கு. அதுல எது வீணுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா ஆறே ஆறு வாய்ப்பு தான் இருக்கு. மொத்த வாய்ப்பை கீழே வச்சுக்கோங்க, சரியா? ஸோ ஒரு பகடின்னு சொல்லிட்டாவே ஆறை கீழே வச்சுக்கணும், ரைட்? இப்போ கொஸ்டின்ல என்ன கண்டிஷன் கொடுக்குறானோ அதை மேலே வைக்கணும். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்கோம்? ரெட்டைப்படை என்ன வேணுமா? ரெட்டைப்படை என்ன என்ன சார் அப்படின்னு கேட்டா ரெண்டா வாய்ப்பாடுல என்ன நம்பர் வருதோ அதான் ரெட்டைப்படை எண். இப்ப நமக்கு தெரியும் ஒரு பகடின்னா மொத்தம் ஆறு வாய்ப்பு. அதுல முதல் வந்து ஒன்னா ஒன்னு ரெண்டாயிரம் வாய்ப்புல வருமா? வராது, அப்ப இது கிடையாது. ரெண்டு ரெண்டாயிரம் வாய்ப்புல வருமா? வரும், அப்ப இதுக்கு இது. அடுத்தது மூணு வருமா? வராது ரெண்டாயிரம் பேர்ல, அப்ப அது கிடையாது. நாலு வருமா? வரும் ரெண்டாயிரம் பேர்ல, அப்ப அது இருக்கு. அஞ்சு வருமா? வராது. அடுத்தது ஆறு வருமா? வரும். அப்போ ரெட்டைப்படை எண்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீழலாம், நாலு வீழலாம், ஆறு வீழலாம். அப்போ இவன் சொன்ன கண்டிஷனுக்கு எத்தனை வாய்ப்பு இருக்கு? ரெட்டைப்படை என்ன இருந்தா மூணு வாய்ப்பு இருக்கு, கரெக்டா? புரியுதுங்களா? அந்த மூணை மேல வச்சுக்கோங்க. கொஸ்டின்ல கொடுக்குற கண்டிஷனுக்கான இந்த மூணை மேல வச்சுக்கிட்டேன். இப்ப சுருக்குங்க, முடிஞ்சா சுருக்குங்க, முடியலன்னா அதான் ஆன்சர். முடியும். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, அப்போ ஒன்று பை ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது குரூப் ஒன்லயே கேட்டிருக்கான். எதுவுமே தேவையில்லை, சிம்பிளா குழந்தைங்க போடுற மாதிரி சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்னு இருக்கும் ஃபர்ஸ்டே, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா நான் மேத்ஸ் கிளாஸ் எப்போ போறேன்னு எனக்கே தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் போட்ட அடுத்த செகண்டே யூடியூப்ல இருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். அங்கேயே ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி மெசேஜ் வந்துடும். இந்த ஃபியூச்சர் வேணும்னா பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்தகவுல பகடையை பேஸ் பண்ணி மொத்தம் இருபத்தி ஒன்பது கேள்விகள் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் ஒன்னுல இருந்து பதினேழு கேள்விகள் இன்னைக்கு பார்க்க போறோம். மொத்த கொஸ்டினும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ மொதல் கொஸ்டின் கொஞ்சம் தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அதனால நான் டைரக்டாக ரெண்டாவது கொஸ்டின் போயிடுறேன். இது புரிஞ்சா அதுவும் புரியும். ஓகேங்களா? ரைட். ரெண்டாவது கொஸ்டின் டென்த்து நியூ புக்ல இருக்குதுங்க. ஒரு பகடையை உருட்டும் பொழுது ஒற்றைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம நிகழ்தகவுல பகடை பேஸ் பண்ணி பார்க்க போறோம். அதில் ஒரு பகடையை பேஸ் பண்ணி எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, ரெண்டு பகடையை பேஸ் பண்ணி, மூணு பகடையை பேஸ் பண்ணின்னு மொத்தமாக பார்க்க போறோம். அதில் இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு பகடை இருக்கு, அதை நீங்க உருட்டுறீங்க. அப்படி உருட்டும் பொழுது ஒற்றைப்படை எண்ணா வேணுமா, அதுக்கு நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? கொஸ்டின் புரியுதுங்களா? புரியுது. நல்லா வச்சுக்கோங்க. நிகழ்தகவு பகடைன்னு சொல்லிட்டாவே ஃபர்ஸ்ட் எத்தனை பகடைன்னு பாருங்க. ஒன்னா ரெண்டா மூணா, மேக்சிமம் மூணு வரைக்கும் தான் போவாங்க, அதுக்கு மேல போக மாட்டாங்க. சரிங்களா? ரைட். ஒரு பகடை அப்படின்னு சொல்லிட்டான். இந்த ஒரு பகடை அப்படின்ட்டாவே மனசுல ஞாபகம் வச்சுங்க, ஒன்னு அல்லது ரெண்டு அல்லது மூணு அல்லது நாலு அல்லது அஞ்சு அல்லது ஆறு, மொத்தம் ஆறு வாய்ப்பு தான் இருக்கு. பகடைனாவே ஆறு முகங்கள் இருக்கும். கரெக்டா? அப்ப நீங்க உருட்டி போட்டீங்கன்னா ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ, இந்த மொத்தம் இந்த ஆறு வாய்ப்புகள் தான் இருக்கு. நிகழ்தகவு அப்படின்னு சொல்லிட்டாவே ஃபர்ஸ்ட் மொத்த வாய்ப்பை கீழே வச்சுக்கணும். மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்கு ஒரு பகடைன்னா? ஒரு பகடைன்னு சொல்லிட்டாவே கண்ணை மூடிட்டு கீழே ஆறு வச்சுங்க. சரிங்களா? மொத்த வாய்ப்பை கீழே வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? புரியுது. இப்போ மேல கொஸ்டின்ல என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கானோ அதை வைக்கணுங்க. கொஸ்டின்ல என்ன கண்டிஷன் கொடுக்குறான்? இப்போ நார்மலா நீங்க உருட்டுனா ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ வீழலாம். ஆனா கொஸ்டின் என்ன சொல்றான்னா ஒற்றைப்படை எண்ணா வீணுமா. நீங்க உருட்டி போட்டாவே வீயக்கூடியது ஒற்றைப்படை எண்ணா இருக்கணும். அதற்கான நிகழ்தகவுன்னு கேட்டான். ஒற்றைப்படை எண்ணா குழப்பிக்காதீங்க, ரொம்ப ஈஸி. அதாவது போன சம்ல சொன்ன இரட்டைப்படை எண்ணுன்னு சொல்லிட்டாவே ரெண்டாம் வாய்ப்பாடுல வரக்கூடிய எண் தான் இரட்டைப்படை எண் அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? அப்போ ஒற்றைப்படை எண்ணுன்னா ரெண்டாம் வாய்ப்பாடுல வராத எண் தான் ஒற்றைப்படை எண். அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் போய் குழப்பின்னு இருக்காதீங்க. சரிங்களா? அப்போ நீங்களே பாருங்க, ஒன்று வந்து ரெண்டாவது வாய்ப்புல வருமா? வராது. அப்போ இது ஒற்றைப்படை எண். ரெண்டு வந்து ரெண்டாவது வாய்ப்புல வருமா? வரும்னா அது கிடையாது. புரியுதா? ஒற்றைப்படை எண்ணா ரெண்டாவது வாய்ப்பாடுல எந்த எண் வரலையோ அதான் ஒற்றைப்படை எண். அவ்வளோதான்யா. ஸோ மூணு வந்து ரெண்டாவது வாய்ப்புல வருமா? வராது. அப்போ அது ஒற்றைப்படை எண். நாலு வந்து ரெண்டாவது வாய்ப்புல வருமா? வரும். அப்போ அது ஒற்றைப்படை எண் இல்லை. அடுத்தது அஞ்சு வந்து ரெண்டாவது வாய்ப்புல வருமா? வராது. அப்போ அது ஒரு ஒற்றைப்படை எண். ஆறு வந்து ரெண்டாவது வாய்ப்புல வருமா? வரும். அப்போ அது வந்து இரட்டைப்படை எண். சரிங்களா? அதாவது ஒற்றைப்படை எண் இல்லை. அப்ப மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்கு? ஒன்று வீழலாம், மூணு வீழலாம், அஞ்சு வீழலாம். மூணு வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா? அப்போ கண்டிஷன் கொஸ்டின்ல கொடுக்குற கண்டிஷனுக்கான கண்டிஷனுக்கான வாய்ப்புகளை மேலே வச்சுக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. சுருகுனா ஆன்சரு ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, அவ்வளோதானேங்க. ரைட். அப்போ ஒன்று பை ரெண்டு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இது டென்த்து நியூ புக்கில் இருக்கு, இது வந்து நைன்த்து நியூ புக்கில் இருக்கு. ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இந்த ரெண்டு கேள்வி புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இதான் பேசிக். ஸோ ஒற்றை ஒரு ஒரு என்னது ஒரு பகடைனாவே இதான் கான்செப்ட். இதுக்கு ரிலேட்டடாக இன்னும் கொஞ்சம் சம்ஸ்லாம் இருக்கு, நீங்களே பாருங்க. ஒரு பக ஒரு பகடையை உருட்டும் பொழுது பகு எண் பெறுவதற்கான நிகழ்தகவு என்ன? நிறைய இருக்கு அதே மாதிரி கொஷின்ஸ். சரி, பகு என்ன என்ன, பகா என்ன என்ன, ஜஸ்ட் தெரிஞ்சா போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல ஒவ்வொரு கண்டிஷனாக நம்ம முடிச்சுட்டு வருவோம். ஒரு பகடை இருக்கு, அதை நீங்க உருட்டுறீங்க. உருட்டி வீயக்கூடிய நம்பர் பகு எண்ணா இருக்கணுமாங்க. பகா எண் பகு எண் சொல்லுவோம் இல்லையா? ஸோ பகு எண்ணா இருக்கணும், அதுக்கான கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட். அப்போ ஒரு பகடைனாவே ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறு ஆறு வாய்ப்புகள் இருக்கு. கரெக்டா? பகடை ஒரு பகடை நிகழ்த்தகவுன்னு சொல்லிட்டாவே நீங்க என்ன பண்ணிக்கணும், கீழே ஆறு வச்சுக்கணும். சரிங்களா? மொத்த வாய்ப்பு. சரி, இப்ப மேல என்ன பண்ணும், கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்கானோ அதற்கான கண்டிஷனை மேல போடணும். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்கான்னா பகு என்ன இருக்கணுமாங்க. அட கடவுளை, பகுன்னா என்ன தெரியல. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரிங்களா? மொத்தம் ஆறு நம்பர் ஏற்றுக்கிட்டேன். இதுல ஒன்று அப்படின்றது பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லைங்க. அது வந்து ஒன்று எதுக்குனே இதுனே தெரியல, எதுக்குமே லாக்கி இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒன்று வந்து எதுக்குமே லாக்கி இல்லை, பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை. சரிங்களா? அப்போ அதை விட்டுருங்க. நடுத்தரமாக இருக்கிறதால அதை நீங்கள் கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ரைட். அடுத்தது பகு எண் அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கவனிக்கணும். அதாவது இந்த ரெண்டு அப்படின்றது கேர்ஃபுல்லாக கவனிங்க. இந்த ரெண்டு வாய்ப்பாடுல எங்கேயாவது ரெண்டு இடத்துல வருமா அப்படின்னு பாருங்க. புரியலையே. அதாவது இப்ப இந்த ரெண்டுன்ற நம்பர் ரெண்டா வாய்ப்பாடுல மட்டும்தான் இருக்கும். நல்லா யோசித்து பாருங்க, வேற எந்த வாய்ப்பாடுலயும் ரெண்டுன்றது வரவே வராது. அப்போ ஒரே ஒரு முறை மட்டும் வாய்ப்பாடுல வரக்கூடிய எண் பகா எண் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி இது பகு எண் தான் கேட்டிருக்காங்க. பகு பகா எண்ணுக்கு நான் டெஃபினேஷன் கொடுத்துட்டாவே பகு எண் அதுக்கு ஆப்போசிட். எப்படி ஒற்றைப்படை எண்ணுன்னா ரெண்டாம் வாய்ப்பாடுல வராத எண் ஒற்றைப்படை எண்ணுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இப்ப பகு எண் கேட்டிருக்கான். பகா எண் எனக்கு தெரிஞ்சாவே அதுக்கு ஆப்போசிட் பகு எண், அவ்வளவுதான். சரிங்களா? அப்போ ரெண்டுன்ற எண் ஃபர்ஸ்ட், இந்த எண் வாய்ப்பாடுல எத்தனை இடத்துல வரும் அப்படின்னு திங்க் பண்ணா ஒரே ஒரு இடத்துல ரெண்டாம் வாய்ப்பாடுல மட்டும்தான் வரும், வேற எங்கேயும் வராது. அப்படின்னா இது ஒரு பகா எண். ஓகேங்களா? அடுத்தது மூணு. இந்த மூணுன்றது நல்லா திங்க் பண்ணி பாருங்க. வாய்ப்பாட்டுல ஓர் மூணு மூணு, அங்க மட்டும்தான் மூணு வரும், வேற எந்த இடத்துலயுமே மூணு வரவே வராது. ஒரு முறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய எண்கள் பகு பகா எண்கள். சரியா? ரைட். இப்ப நாலு நல்லா கவனிங்க. நாலு வந்து ரெண்டாம் வாய்ப்பாடுலயும் வரும், நாலாம் வாய்ப்பாடுலயும் வரும். சரிங்களா? ஓ ஓர் நாள் நாலு அப்படின்னு வருமா? ரைட். நாலாம் வாய்ப்பாடுல ஃபர்ஸ்டே வந்துருச்சு. ரெண்டாம் வாய்ப்பாடுல பாருங்க, ஓ ஓ ரெண்டு ரெண்டு ஈரெண்டு நாலு அப்படின்னு வரும். அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடுலயும் நாலாம் வாய்ப்பாடுலயும் இந்த நாலு வரத்தால ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள்ல ஒரு எண் வாய்ப்பாட்டுல வந்தா அது பகு எண்க. அவ்வளவுதான்ப்பா. டெஃபினிஷன் புரியுதா? கஷ்டமே படுத்தாது, ஈஸி. அப்ப நாலு ஒரு பகு எண். அடுத்தது அஞ்சு, கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அஞ்சு ஓரஞ்சு அஞ்சுன்னு தான் வரும், வேற எங்கேயுமே வராது. அப்போ இது ஒரு பகா எண், இது தேவையில்லை. சரிங்களா? அடுத்தது ஆறு. ஆறு நீங்களே யோசித்து பாருங்க. மூணாம் வாய்ப்பாடுலயும் ஆறு வரும், ஆறாம் வாய்ப்பாடுலயும் ஆறு வரும். கரெக்டா? ஓர் ஆறு ஆறு அப்படின்னு வருதா? அதே மாதிரி மூணாம் வாய்ப்பாடுல பார்த்தீங்கன்னா ஈர் மூணு ஆறு அப்படின்னு வரும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்பாட்டுல ஒரு எண் வந்தா அது பகு எண். அவ்வளவுதாங்க. அப்போ ஒண்ணுல இருந்து ஆறு எண்கள் வரைக்கும் ஒரு பகடன்னா வியும். அதுல பகு எண் அப்படின்னு பார்த்தா நாலும் ஆறும் மட்டும்தான் பகு எண். கரெக்டுங்களா? அப்போ ரெண்டு வாய்ப்புகள்ங்க. கரெக்டா? ஒண்ணு வந்து எல்லா இடத்துலயும் வரும், அதனால அது பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை. அப்போ பகு எண்ணா நாலும் ஆறும் மட்டும்தான் பகு எண்.
அப்ப ரெண்டு வாய்ப்பு. ஸோ சுருங்க முடிஞ்சா சுருங்க, இல்லை ஆன்சர். இங்க பாருங்க, இதுல பாதி ஒன்று, இதுல பாதி மூணு, ஒன்று பை மூணு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இவ பாருங்க எவ்வளவு ஈஸியா இருக்கு, தெளிவா புரிஞ்சிருச்சுங்களா? ரைட், அடுத்த கேள்விங்க. அடுத்தது நாலாவது கேள்வி. ஒரு பகடையை உருட்டும் பொழுது பகா எண்களை பெறுவதற்கான நிகழ்தகவு. அப்படியே போன கேள்விதான். பகு என்ன என்னன்னு சொல்லிட்டேன், பகா என்ன என்னன்னு சொல்லிட்டேன், அப்படியே போட வேண்டியதுதான். ஒரு பகடைன்னு சொல்லிட்டான், நிகழ்தகவுன்னு சொல்லிட்டான். ஒரு பகடையை நீங்க உருட்டி கீழே போடும் பொழுது ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ, இவ்வளவுதான் வேணும். ஆறு வாய்ப்புகள் தான். அவ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கீழே ஆறு வச்சுக்கணும் ஒரு பகடைன்னா. அடுத்தது என்ன பண்ணணும்னா கண்டிஷன் என்னவோ அதை மேலே வைக்கணும். கண்டிஷன் என்ன? பகா என்ன வேணுமா? நீங்க உருட்டி போடும் பொழுது வீயக்கூடியது பகா என்ன இருக்கணுமா? அதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. ஒன்னுன்றது நான் போன கணக்குலயே சொல்லிட்டேன். ஒன்னு பகு எண்ணும் இல்லை, பகா எண்ணும் இல்லை. கரெக்டா புரியுதுங்களா? புரியுது. ரெண்டு ரெண்டா வாய்ப்பாட்டுல மட்டும்தான் வரும். அப்போ ஒரே ஒரு வாய்ப்பாட்டுல மட்டும் வந்தா அது பகா எண். மூணு மூணா வாய்ப்பாட்டுல மட்டும்தான் ஒரு மூணு மூணு வரும், வேற எங்கேயுமே வராது. அப்ப இதுவும் ஒரு பகா எண். நாலுன்றது ரெண்டா வாய்ப்பாட்டுலயும் நாலா வாய்ப்பாட்டுலயும் வருது. ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்பாட்டுல வந்துருச்சுன்னா அது பகா எண். சரி, பகு எண். ஓகேங்களா? பகா எண்ணா ஒரே இடத்துல வரணும். ஒன்றுக்கு மேல இடத்துல வந்துச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பகு எண். புரியுதுங்களா? புரியுது. அப்ப நாலு கிடையாது. அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு ஒரே வாய்ப்பாட்டுல மட்டும்தான் வரும், அது பகா எண். ஆறுன்றது ரெண்டாவது வாய்ப்பாடுலையும் ரெண்டாவது வாய்ப்பாடுலையும் வரும், மூணாவது வாய்ப்பாடுலையும் வரும், ஆறாவது வாய்ப்பாடுலையும் வரும். கரெக்டா? ஸோ ஒன்றுக்கு மேல வந்துட்டாவே அது வந்து பகு எண். சரிங்களா? ரைட். அப்போ எத்தனை வாய்ப்பு இருக்கு? ரெண்டு ஒரு பகா எண், மூணு ஒரு பகா எண், அஞ்சு ஒரு பகா எண், மொத்தம் மூணு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மூணு மேல வச்சுக்கிட்டேன். சுருங்க முடிஞ்சா சுருங்க, இல்லைன்னா ஆன்சர். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஒன்று பை ரெண்டு ஆப்ஷன் இதனங்க எஸ் டி தான் சரியான விடை. பாத்தீங்களா? ஒரு ஃபார்முலாவும் இல்லை, கான்செப்டை புரிஞ்சா இந்த மாடல்ல எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டுடலாம். அடுத்தது அஞ்சாவது கேள்வி. இங்க பாருங்க, இது டென்த்து ஓல்டு புக்ல இருக்குது. ஒரு சீரான பகடையை ஒரு முறை உருட்டப்படும் பொழுது கிடைக்கும் எண் பகா எண் அல்லது பகு எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவு. இது என்னன்னா ஒண்ணு இல்லை, நீங்க உருட்டி போடுறீங்க, ஒண்ணு பகா எண்ணா வீட்டோம், இல்ல பகு எண்ணா வீட்டோம், ஏதாவது ஒண்ணு வீட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ போன ரெண்டு கணக்கு புரிஞ்சிருந்தா இது ரொம்ப ஈஸி. இப்போ இங்க பாருங்க, ஒரு பகடைன்னு சொல்லிட்டான், நிகழ்தகவுன்னு சொல்லிட்டான். ஒரு பகடை நிகழ்தகவுன்னு சொல்லிட்டா அந்த பகடை ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ, ஆறுல ஏதாவது ஒண்ணு வீயும். அப்போ மொத்த வாய்ப்பு ஆறு, அதை கீழே வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்ப புரியுதுங்களா? ரைட். நெக்ஸ்ட் என்னன்னா, இவன் என்ன சொல்றான்னா, நீங்க உருட்டும் பொழுது ஒண்ணு பகு எண் வீட்டுங்க பரவாயில்ல, இல்ல பகா எண் வீட்டுங்க பரவாயில்ல அப்படின்ட்டான். அப்போ நீங்க நார்மலா போடுற மாதிரியா, அப்ப மொத்தம் ஆறு வாய்ப்புன்னு போட்டீங்கன்னா தப்பு. ஏன்னா பகு எண் வீட்டோம் இல்ல பகா எண் வீட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். இந்த ஒண்ணுன்றது நான் என்ன சொன்னேன், பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை அப்படின்ற தேரி சொல்லியிருக்கேன். கரெக்டா? பாருங்க, மூணு கொஸ்டின் யூஸ் ஆகுது. அப்படின்னும் போது ஒண்ணு வீயக்கூடாது, ஏன்னா பகு எண்ணா இருக்கலாம் பகா எண்ணா இருக்கலான்ட்டான். ஒண்ணுன்றது பகு எண்ணம் இல்லை பகா எண்ணம் இல்லை. கரெக்டா? அப்ப ரெண்டு மூணு பகா எண், நாலு பகு எண், அஞ்சு பகா எண், ஆறு பகு எண், இதை நம்ம பார்த்தோம். கரெக்ட். அப்ப மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்கு? அஞ்சு வாய்ப்பு இருக்கு. அப்போ இவன் கொஸ்டின்ல கொண்டு கொடுத்த கண்டிஷன் பிரகாரம் அஞ்சு வாய்ப்புகள் இருக்கு. அஞ்சு பை ஆறு தான் விடை. எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் ஏவுல தெளிவா இருக்கு. அவ்வளவுதான் ஐயா. அடாடா, இப்ப புரியுதுப்பா. இப்ப பாருங்க, தெளிவாயிட்டு இருப்பீங்க. கரெக்டுங்களா? அடுத்தது அடுத்தது ஆறாவது கேள்வி என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டா ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிக்கணும். ஒரு சீரான பகடையை ஒரு முறை உருட்டப்படும் பொழுது கிடைக்கும் எண் பகா எண் அல்லது பகு எண் தோன்றாமல் இருக்க நிகழ்தகவு. கேர்ஃபுல். இதே மாடல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல கேட்டு வச்சிருப்பாங்க இந்த மாடல்ல. அதாவது என்ன சொல்ல வரான் அப்படின்னு கேட்டா, நீங்க ஒரு பகடையை உருட்டுறீங்க, அது நிகழ்தகவுன்னு கேட்டா ஒரு பகடின்னு சொல்லிட்டாவே மொத்தம் ஆறு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ ஏதாவது ஒரு நம்பர் உருட்டி போட்டா வீயும். கரெக்டா? அப்ப மொத்த வாய்ப்பு ஆறை கீழே வச்சுக்கிட்டேன். மேல கொஸ்டின்ல என்ன சொல்றானோ அதை பார்க்கணும். அதாவது இங்க பாருங்களேன், என்ன சொல்லிட்டான்னா பகா எண்ணோ பகு எண்ணோ வீயக்கூடாதாம். அங்க பாருங்க, தோன்றாமல் இருக்க. நல்லா கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். தோன்றாமல் இருக்குன்னா வீயக்கூடாது. ஓகேவா? ஸோ நீங்க ஒரு பகடை உருட்டுறீங்க, வீயக்கூடிய நம்பர் பகு எண்ணும் இருக்கக்கூடாது பகா எண்ணும் இருக்கக்கூடாது. அப்படின்னா அதற்கான நிகழ்த்தகவு நான் போன கணக்குலயே சொல்லியிருந்தேன். என்னன்னா, ஒன்னுன்றது வந்து பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை. கரெக்டா? அப்ப இவன் என்ன சொல்றான்? பகு எண்ணும் வீயக்கூடாது பகா எண்ணும் வீயக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப இருக்கவே இருக்கு ஒண்ணுதான். ஏன்னா அதுதான் பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை. அப்போ ஒண்ணு வீணும் அப்படின்னு சொல்றான். அந்த ஒண்ணை மேல வச்சுக்கிறேன். அப்போ ஒண்ணு பை ஆறு தான் ஆன்சர். சுருக்க முடியாது. இதை பாருங்க, ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா இருக்கு. அதுக்கு தான் சொன்னேன் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? தெளிவா புரியுதுங்களா? அடுத்ததுங்க ஏழாவது கேள்வி. ஒரு பகடையை ஒரு முறை எரியும் பொழுது கிடைக்கும் எண் மூன்றின் மடங்காக இருப்பதற்கான நிகழ்தகவு யாது? இது என்னப்பா புதுசாகுதே அப்படின்னு கேட்டா ஒண்ணு இல்லைங்க. அதாவது நீங்க ஒரு பகடையை உருட்டுறீங்களா, அங்க வீயக்கூடிய எண் மூன்றின் மடங்கா இருக்கணும், ரெண்டின் மடங்கா இருக்கணும், ஆறின் மடங்கா இருக்கணும், இப்படிலாம் கேட்பான். அதுக்காக நீங்க பயப்படவே தேவையில்லை. நல்லா கவனிங்க. முதல்ல இங்க பாருங்க, ஒரு பகடை நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாவே நான் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் கீழே ஆறு வச்சுங்க. ஒரு பகடைன்னு சொல்லிட்டாவே அது ஒன்னாவோ ரெண்டாவோ மூணாவோ நாலாவோ அஞ்சாவோ ஆறாவோ இருக்கலாம். இது மொத்த வாய்ப்பை வச்சுக்கிட்டேன். மேல கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்கானோ அதற்கான கண்டிஷனை வைக்கணும். இன்னும் என்ன சொல்றான் அங்க பாருங்க, மூன்றின் மடங்கு. இந்த மாதிரி மடங்குன்னு சொல்லிட்டா அந்த வாய்ப்பாடுல வரக்கூடிய எண்கள் எடுக்கணுங்க. அவ்வளவுதான். மடங்குன்னாவே அந்த வாய்ப்பாடுல வரக்கூடிய எண். அதாவது இங்க மூன்றின் மடங்கு, ரெண்டின் மடங்கு, நான்கின் மடங்கு, ஆறின் மடங்கு, இந்த மாதிரிலாம் கொடுப்பான். ஓகேங்களா? ஸோ இப்போ மூன்றின் மடங்குன்னா மூணா வாய்ப்பாடுல மடங்குன்னு சொல்லிட்டாவே அது வாய்ப்பாடு அப்படி வச்சுங்க. ஸோ மூணா வாய்ப்பாடுல வரக்கூடிய எண்ணுக்கு எண்ணு மட்டும் வீணும் அப்படின்னு சொல்றான். புரியுதா? அப்போ மூணா வாய்ப்பாடுல ஒன்று வீயாது, ரெண்டு வராது, மூணு ஓர் மூணு மூணு வரும், நாலு வராது, அஞ்சு வராது, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறுன்னு ஆறு வரும். சரிங்களா? அப்போ மூணா வாய்ப்பாடுல மூணோ ஆறு இந்த ரெண்டு தாங்க வீயும். கரெக்டா புரியுதுங்களா? அப்போ கொஸ்டின்ல கொடுத்த கண்டிஷன் ரெண்டு கண்டிஷன், ஒன்று மூணு வீலாம் அல்லது ஆறு வீலாம். கரெக்டா? ஏன்னா மடங்குன்னு சொன்னா மூணாயிரத்துல வரக்கூடிய எண். சரிங்களா? ரைட். இப்போ சுருங்க முடிஞ்சா சுருங்க, எல்லாம் வச்சுங்க. இதுல பாதி ஒன்று, இதுல பாதி மூணு. அப்போ ஒன்று பை மூணு ஆப்ஷன் பி தான் சரியானது. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு போச்சுன்னா இதுக்கு நீங்கள் பின்னாடிலாம் போய் ஒர்க் அவுட்டே பண்ண தேவையில்லை. கொஸ்டின் பேக்கில் போயிட்டு இப்படியே போடலாம். சரிங்களா? மனசுலேயே போடலாம், ரொம்ப ஈஸி. சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது என்னன்னா ஒரு சீரான பகடையை ஒரு முறை உருட்டப்படுகிறது. இதில் ஆறு ஆறின் பகா காரணிகள் கிடைக்கும் நிகழ்தகவு யாது அப்படின்னு கேட்டான். ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா பயப்படாதீங்க. அது என்ன சார் பகா காரணி, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், ஒரு பகடை அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு பகடைனாவே மொத்தம் ஆறு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதை கீழே வச்சுக்கிட்டு அதுக்கடுத்தது அது என்ன ஒன்னாவோ ரெண்டாவோ மூணாவோ நாலாவோ அஞ்சாவோ ஆறாவோ இருக்கலாம். கரெக்டா? கரெக்ட். இப்போ அடுத்தது என்ன சொல்றான்னா, அதாவது கீழே வந்து ஆறு வாய்ப்பு இருக்கு, மேல கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்கானோ அதற்கான வாய்ப்பை மேல போடணும். அப்ப என்ன சொல்றான்? ஆறின் பகா காரணி. முதல்ல இங்க பாருங்க, காரணின்னா ஒண்ணு இல்லைங்க. இதுல ஆறுன்னு சொல்லியிருக்கா இல்லையா, இந்த ஆறை எந்த ரெண்டு எண்ணால பெருக்குனா ஆறு வருமோ அதான் அதோட காரணிகள். அவ்வளவுதாங்க. நல்லா யோசித்து பாருங்க. ஆறா ஆறு எந்த ரெண்டு எண்ணை பெருக்குனா ஆறு வருமோ அதுதான் வந்து அந்த எண்ணோட காரணிகள். ஓகேவா? அப்போ ஈர் மூணு ஆறு கரெக்டா? அப்போ ரெண்டுன்றது ஒரு ரெண்டு மூணுன்றது ஆறின் காரணிகள். அவ்வளவுதாங்க. காரணினா புரியுதா? ஓகேவா? புரியுதுங்களா? காரணின்னா ஒண்ணும் இல்லை, ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதோட காரணின்னு கேட்டாவே எந்த ரெண்டு எண்ணை பெருக்குனா அந்த எண் வருமோ அதுதான் அந்த எண்ணின் காரணிகள். ஓகேப்பா, என்னத்த சொல்றது சூப்பரு. இப்போ பகா காரணி சொல்லிட்டேனே, நான் என்னத்த பண்றது அப்படின்னு கேட்டா நல்லா யோசித்து பாருங்க. இந்த ரெண்டு மூணுன்றது பகா எண்கள் தான் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அப்ப அவன் என்ன சொல்றான்னா, ஆறுன்ற எண்ணுக்கு காரணி கண்டுபிடிங்க, எந்த ரெண்டு எண்ணை பெருக்குன்னா ஆறு வருமோ அதை கண்டுபிடிங்க, அந்த ரெண்டு எண்ணும் பகா எண்ணம் இருக்கணுமா. அடாடாடாடாடா. அப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், ரெண்டு மூணும் பகா எண்கள், அப்ப பிரச்சனையே இல்லை, அவங்க சொன்ன கண்டிஷன் பிரகாரம் வந்துட்டோம். இப்போ ஆறின் பகா காரணின்னும் போது ரெண்டு வீழாம் மூணு வீழாம், அப்ப ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கு. கரெக்டா? ஸோ அப்ப ரெண்டு வாய்ப்புனா அந்த ரெண்டை மேல வச்சுக்கோங்க. சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். இதுல பாதி ஒன்று, இதுல பாதி மூணு, ஒன்று பை மூணு, ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளவுதாங்க. புரிஞ்சிருச்சுங்களா கான்செப்ட்? ஸோ பாருங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இன்னும் ஹோம்ஒர்க்கே கொடுக்கல, பொறுமையா எல்லாமே தெளிவா சொல்றேன், பார்த்துங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. இதுல என்ன சொல்றான்னா, ஒரு பகடையை உருட்டும் பொழுது மூன்றுக்கு மேல் வீழும் வீழ்வதற்கான நிகழ்தகவு. ஸோ இந்த மாதிரி மூணுக்கு மேலே, ஆறுக்கு மேலே, ரெண்டுக்கு மேலே, நாலுக்கு மேலாம் சொல்லி கிடப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பகடை நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாவே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கீழே ஆற வச்சுக்கணும். ஏன்னா ஒன்னோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ ஏதாவது ஒரு எண் வீழலாம். கரெக்டா? அப்போ மொத்த வாய்ப்பை கீழே வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதில் என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கானோ அதற்கு கண்டுபிடிக்கணும். இங்க பாருங்க, மூணுக்கு மேலே நல்லா புரிஞ்சுங்க, மூணுக்கு மேல, அப்போ மூணு தோ இருக்குது, இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு நம்பர் தான் இருக்கு. அப்ப நீங்க உருட்டி போடுறீங்க. அப்படி உருட்டி போடும் போது மூணுக்கு மேல வீணும்னா ஒண்ணு நாலு வீழலாம், அல்லது அஞ்சு வீழலாம், அடுத்தது ஆறு வீழலாம். கரெக்டா? அப்போ மூணுக்கு மேலன்னா மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்கு? மூணு வாய்ப்புகள் இருக்கு. அதை அப்படி போட்டுங்க. சுருங்க முடிஞ்சா சுருங்க, இல்லைன்னா ஆன்சர். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஒன்று பை ரெண்டு. இங்க பாருங்க தெளிவா வந்துருச்சு. அவ்வளவுதான் கணக்கு. புரியுதா? சூப்பர்பா. ஒன்பது கொஸ்டின் பொறுமையா அழகா சொல்லிட்டேன், மறக்கவே மறக்காது. கரெக்டா? அடுத்தது பத்தாவது கேள்வி. ஒரு பகடையை உருட்டும் பொழுது நான்கிற்கு மேல் கிடைக்கும் எண் நிகழ்தகவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ போன கொஸ்டின் புரியுதா? அதே மாதிரி நாலுக்கு மேல வேணுமா? அப்ப நாலு கிடையாது, அஞ்சு ஆறு, அவ்வளவுதான். நான் கீ சொல்லிட்டேன். ஸோ இப்போ ஆப்ஷன் ஏ ரெண்டு பை மூணா, பி ஒன்று பை மூணா, சி ஒன்று பை நாலா, டி ஒன்று பை ஆறா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, கண்டிப்பா வெரிஃபை பண்ணிடுவேன். முதல் கொஸ்டின் கொடுத்தாச்சு. அடுத்தது இதுவும் ஹோம்ஒர்க் தான். பதினோராவது கேள்வி. ஒரு பகடையை உருட்டும் பொழுது ஐந்திற்கு மேல் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? அஞ்சுக்கு மேல வேணுமா? ஆறு ஏழு, ஆறு ஆறு மட்டும் தான், ஏழு கிடையாது. மொத்தமே ஆறு வாய்ப்பு தானே ஒளரு. அப்போ அஞ்சுக்கு மேல வேணும்னா ஒரே ஒரே நம்பர் தாங்குது, அவ்வளோதான். இது நீங்க ஹோம்ஒர்க்கா போட்டுங்க. ஆப்ஷன் ஏ அஞ்சு பை ஆறு, பி ஒன்று பை அஞ்சு, சி ஒன்று பை ஆறு, டி ரெண்டு பை ஆறு அப்படின்றத கமாண்ட்ல கொடுத்து, சாரி ஆப்ஷன்ல கொடுத்துக்கிறாங்கோ. மறக்காம கமாண்ட் பண்ணிடுங்கோ. என்னப்பா தூக்கத்தா தூக்கலாம் வரக்கூடாது. அடுத்தது அடுத்தது இரண்டு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. இரண்டு முகங்களிலும் ஒரே எண் போன்ற நிகழ்தகவு ரெண்டாயிரத்தி பதினாலு V A O எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாம் ஒரே ஒரு பகடை, கரெக்டா? ஒரு பகடை நீங்க உருட்டுறீங்க, அந்த ஒரு பகடையில வந்து வீயக்கூடிய நம்பர்ஸை பார்த்தோம். இந்த கணக்கில் என்ன பார்க்க போறோம்னா, நீங்க ரெண்டு பகடையை உருட்ட போறீங்க. அப்படி ரெண்டு பகடை உருட்டுனா மொத பகடியில ஆறு வாய்ப்புகள் இருக்கும், ரெண்டாவது பகடியில ஆறு வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து உருட்டுனா மொத்தம் எத்தனை வாய்ப்பு கிடைக்கும்னா பிரச்சனையே இல்லை, மறக்கவே மறக்காது. ரெண்டு பகடுனா ஒரு பகடியில ஆறு வாய்ப்பு, இன்னொரு பகடியில ஆறு வாய்ப்பு, இதை ரெண்டுத்தையும் பெருக்கிங்க, முப்பத்தி ஆறு வாய்ப்பு. அதெல்லாம் எது எதுன்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இவன் இப்படிலாம் கொஸ்டின் கேட்க மாட்டான். நமக்கு தேவை என்னென்ன நம்பர் வீன்ற கான்செப்டே தேவையில்லை. மொத்தம் ரெண்டு பகடை நீங்க உருட்டுனா முப்பத்தி ஆறு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் பர்ஃபெக்டா ஞாபகம் வச்சுங்க. புரியுதுங்களா? ரைட். இப்போ மொத்தம் முப்பத்தாறு, ஒரு பகடினா ஆறு, ரெண்டு பகடினா முப்பத்தி ஆறு. சரிங்களா? ரைட். முப்பத்தி ஆறை வச்சுக்கிட்டு இப்போ கொஷின்ல என்ன சொல்லியிருக்கானோ அதற்கான கண்டிஷனை பார்க்கணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் நான் ரெண்டு பகடைக்கு கான்செப்ட் சொன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். லென்த்லி வீடியோவாக இருக்கும். நான் என்ன பண்ணுறேன், இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிட்டு அடுத்த பார்ட்டில் ரெண்டு பகடி அப்படியே ஒரே வீடியோவில் சொல்லி கொடுத்துட்றேன். சரிங்களா? சரிங்களா? ஏன்னா இதை எடுத்தால் கண்டிப்பாக பொறுமையாக சொல்லணும். அப்போ நமக்கு என்ன ஆகும், ஒரு அரை மணி நேரம் தேவைப்படும். எக்ஸ்ட்ரா டைம் வேண்டாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் ரெண்டு கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Bye brother and sister.